Hi guys, நம்மளோட சேனல் வந்து ஒரு புதிய ஒரு ஆஃபரை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஆஃபரை வந்து எந்த நர்சரிலையும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆஃபரை வந்து நிறைய பேர் கேட்டு இருந்தாங்க, வாங்கிட்டும் இருந்தாங்க, இப்போதைக்கும் கேட்குறாங்க. உடனே அதே ஆஃபரை வந்து கொடுக்க போகிறோங்க. நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி ராஜமல்லி கூட 2 பிளான்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா தர போகிறோங்க. கிட்டத்தட்ட 4 ப்ராடக்ட்டு, அது வந்து 4 செடிகள்னு கூட சொல்லலாம். அது வந்து ராஜமல்லி 2, மணி பிளான்ட்டு 1, சம்பிங் பல்ப் 1, ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தர போகிறோங்க. ராஜமல்லியெல்லாம் வெளியில் வந்து வாங்கினாங்கன்னா ஒரு செடியை வந்து 100 ருபீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் 200 to 300 worth உள்ள காம்போ ஆஃபரை வந்து 100 ருபீஸ் தர போகிறோங்க. ராஜமல்லி பார்த்தீங்கன்னா காம்போ செட் 2, மணி பிளான்ட் 1, சம்பங்கி பல்பு டபுள் கலர் 1, இந்த 4 ப்ராடக்ட் போய் 100 ரூபாய் கிடைக்கும். இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பிளான்ட்டு கூட சைஸ் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அது ஸோ கிளியராக ஸ்டோர் பண்ணிட்டேன். ஃப்ரீயாக வரும். ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய பிளான்ட்டு வந்து எப்போவுமே மெச்சூராக தான் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட் எல்லாம் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கேட்லாக்குடைய லிங்க் வந்து எல்லா பதிவுக்கு கீழே இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கேட்லாக் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் வேணும்னா அதோடைய ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபுல்லாக ஹோம் டெலிவரி இருக்குது. ஆல் இண்டியா முழுவதும் ஹோம் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது செடி தேவைப்பட்டுச்சிங்களன்னா நம்ம JSR hitech நர்சரியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து யூஸ் பண்ணிக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends.